நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தியுடன் கொள்ளும் நான் ஜேசுதாஸ் பவுலிஸ் பெனிட்லஸ் கோனியா. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மின்சார சபையை மறுசீரமைத்து நான்கு புதிய நிறுவனங்கள் நிறு விருப்பத்திற்கமைய நிறுவனம் ஒன்றை தெரிவு செய்ய ஊழியர்களுக்கு இரண்டு மாத கால அவகாசம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்தும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில். காணியற்ற குடும்பங்களுக்கு காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் வேலை திட்டம் ஆரம்பம். இந்திய பொருட்களுக்கு கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பு. அடிபணிய போவதில்லை என இந்திய பிரதமர் உறுதி. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். நீதிமன்றத்தால் புனேயில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக அதன் பிரதிபலிப்பாளர் டாக்டர் ருக்ஷான் பெல்லென தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க நீரிழப்பு காரணமாக ஏற்பட்ட சிக்கல்களில் இருந்து தற்பொழுது மீண்டு வருவதாக இன்று காலை நியூஸ் வினவிய போது அவர் தெரிவித்தார்.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு மருத்துவ கண்காணிப்பின் கீழ் தொடர்ந்தும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக டாக்டர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் நேற்று வெளிக்கொணரப்பட்டது. நித்திரையில் மூச்சு திணறல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நித்திரை கொள்ளும் போது ஒரு இயந்திரத்தை பொருத்த வேண்டும் என்றும் அதனை எவ்வாறு இயக்குவது என்பது அவரது மனைவிக்கு மாத்திரமே தெரியும் என்றும் ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையின் பாரதூர தன்மையை விளக்கிய ஜனாதிபதி சட்டத்தரணி தமது சேவை பெறுநருக்கு அனைத்து நோய்களும் இருப்பதாக கூறினார். இந்த விடயங்களை கருத்தில் கொண்ட கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர ரணில் விக்ரமசிங்கவின் தற்போதைய மருத்துவ நிலையினை கருத்தில் கொண்டு தலா ஐம்பது லட்சம் ரூபாய் வீதமான மூன்று சரீரப்பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவிட்டார். நூற்று அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொது நிதியை பயன்படுத்தி தனியார் வெளிநாட்டு பயணத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்து கொம்பனித்தெரு பகுதியில் நேற்று இடம்பெற்ற எதிர்ப்பு நடவடிக்கையின் போது போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் போத்தல் ஒன்றினால் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரிடமிருந்து ஆலோசனைகள் கோரப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்தார். குறித்த ஆலோசனைக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் கூறினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து கொம்பனி தெரு பகுதியில் இடம்பெற்ற எதிர்ப்பு நடவடிக்கையின் போது போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரின் மீது போத்தலினால் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இந்த தாக்குதலினால் அவரது முகத்தில் காயம் ஏற்பட்டது. குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் தற்போது நாரஹம்பிட்டி போலீஸ் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். தாக்குதலில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர் களனி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றுபவராவார்.
இலங்கை மின்சார புதிய சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய இலங்கை மின்சார சபை நான்கு நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி, விநியோகம், பரிமாற்றம் மற்றும் தேசிய கட்டமைப்பை செயற்படுத்துதல் ஆகியன தொடர்பில் நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
குறித்த நிறுவனங்களாக National System Operator Private Limited, National Transmission Network Service Private Limited, Electricity Distribution Lanka Private Limited, Electricity Generation Lanka Private Limited ஆகிய நிறுவனங்கள் காணப்படுகின்றன. இந்த நிலையில் இலங்கை மின்சார சபையில் தற்போதுள்ள ஊழியர்களுக்கு குறித்த நிறுவனங்களில் தமக்கு விருப்பமான நிறுவனத்தில் இணைந்து கொள்வதற்கு கோரிக்கை விடுக்க முடியும். இதற்காக இரண்டு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து ஊழியர்களுக்கும் இது தொடர்பில் அறிவிக்கப்படும் என வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசு உரிமையுடனான குறித்த நிறுவனங்களில் ஊழியர்கள் தமது விருப்பத்துக்கு அமைய இணைந்து கொள்ள முடியும். இவ்வாறு புதிய நிறுவனங்களில் இணைந்து கொள்ள விரும்பாத ஊழியர்களுக்கு நட்டு ஈட்டு முறைமைக்கு அமைய ஓய்வு வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே உருவாக்கப்பட்டுள்ள புதிய நிறுவனங்களின் உயர் முகாமைத்துவத்துக்காக தற்போது இலங்கை மின்சார சபையின் உயர் பதவிகளை வகிக்கும் பொறியியலாளர்களை இணைத்துக் கொள்வதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது.
காணியற்ற குடும்பங்களுக்கு காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காணி அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதன் முதற்கட்டம் பதுளை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் ஆரம்பிக்கப்படுவதாக காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி தெரிவித்தார். முதற்கட்டத்தில் நான்காயிரம் காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட உள்ளன. அனைத்து மாவட்டங்களிலும் காணியற்ற குடும்பங்களை கண்டறிந்து அவர்களுக்கு காணி உரிமையை வழங்குவதே இந்த வேலை திட்டத்தின் நோக்கம் என காணி ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார்.
இலங்கை பாதுகாப்பு படை உலகில் தலை சிறந்த தொழில்முறை பாதுகாப்பு படைகள் ஒன்றாக மாற வேண்டும் எனவும் அதற்கு தேவையான பயிற்சி மற்றும் வசதிகளுக்கு தேவையான நிதியை முறையாக ஒதுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற பாதுகாப்பு அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடலில் பங்கேற்று பங்கேற்ற போதே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார்.
பாதுகாப்பு அமைச்சிற்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டிலிருந்து ஒவ்வொரு துறைகளில் செயற்படுத்தப்பட்ட திட்டங்களின் முன்னேற்றம் மற்றும் இலங்கை ராணுவம், விமானப்படை, கடற்படை, சிவில் பாதுகாப்பு திணைக்களம் மற்றும் கெடட் அதிகாரிகளுக்காக செயற்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்தும் மீளாய்வு செய்யப்பட்டது. பாதுகாப்பு படை உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் வெளிநாட்டு பயிற்சி குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இந்த பயிற்சி ஏனைய அரசு துறைகளில் உள்ள அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் பயிற்சியை விட தனித்துவமானது என்பதால் அது குறித்து அதிக கவனம் செலுத்துமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். போரின் போது உயிரிழந்த சிவில் பாதுகாப்பு படையினரின் குடும்பத்தினருக்கும் ஏனைய பாதுகாப்பு படையினரின் குடும்பத்தினருக்கும் இழப்பீடு வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். சர் ஜான் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு அரசாங்கம் ஏற்கனவே பெருமளவு நிதியை செலவிட்டு வரும் நிலையில் அதனால் வழங்கப்படும் சேவைகள் பொதுமக்களுக்கு மிகவும் செயற்திறன் உள்ளதாகவும் திறம்படவும் வழங்கப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
கிளிநொச்சி ஜேர்மன் தொழிற்பயிற்சி நிலையத்தின் புதிய மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது.
ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிலையத்தின் அதிபர் ஜி தர்மநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் பிரதம அதிதியாக தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே கலந்து கொண்டார். குறித்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் உள்ளிட்ட பலரும் இணைந்து கொண்டனர்.
මේ ජර්මානු කාර්මික අභ්‍යාස ආයතනය කියන්නේ ලංකාවට රටේ දරුවන්ට විදේශ විනිමය හොයන්න රටේ ආර්ථික ක්‍රියාවලියට දායක වෙන්න තියෙන වැදගත්ම ස්ථානයක්, වැදගත්ම මධ්‍යස්ථානයක්.
இந்த ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிலையமானது நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் மிக முக்கியமான இடமாகும். ஊழியர்கள் பற்றாக்குறை உள்ளிட்ட குறைபாடுகள், தங்குமிட வசதி உள்ளிட்டவற்றை பூர்த்தி செய்வது அரசாங்கத்தின் செயற்பாடாக இருக்கின்றது.
ඉතින් මේ ස්ථානයට ආපු හැම දරුවෙක්ගේම ජීවිතයේ අනාගතය ඉතාම හොඳින් සුරක්ෂිත වෙලා තියෙනවා.
இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனாதிபதியோடு கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது.
විශේෂයෙන්ම ලංකාව විතරක් නෙවෙයි ලෝකයේ රටවල් වල විශාල ප්‍රමාණයක්, විශේෂයෙන්ම ඕස්ට්‍රේලියාව ගත්තොත් විශාල ප්‍රමාණයක් මේ ආයතන වලින් ඉගෙන ගත්ත දරුවෝ හොඳට රැකියාව ඒ අදිටන මත පිහිටා හිටිනලා අපි ක්‍රියා කරනවා.
இந்த விடயங்கள் தொடர்பில் அவரோடு கலந்துரையாடி இந்த ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிலையம் வடமாகாணத்திலேயே பிரதான தொழிற்பயிற்சி நிலையமாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்போம்.
எமது அரசாங்கம் வடபகுதியில் கைத்தொழில் வலயங்களை அதிகளவான தொழிற்சாலைகளை கொண்டு வரப்போகிறது. இங்கே கல்விக்கு மூன்று வருஷ மூன்று வருஷம் கல்வி கற்கின்றனர். எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதை இலக்காக கொண்டு எமது அரசாங்கம் செயற்படும் என்பதை ஆணித்தரமாக கூறுவேன். பரந்தன் தொழில் இரசாயன ஃபேக்டரி ஆரம்பிக்க போகிறோம். மாங்குளத்தில் கைத்தொழில் வலயம் ஆரம்பிக்கிறோம். காங்கேசன்துறையில் கைத்தொழில் வலயம் ஆரம்பிக்க போகிறோம். அதனால் இங்கே கல்வி கற்கும் அனைத்து இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும்.
மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது.
மன்னார் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற கூட்டத்துக்கு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமை தாங்கியிருந்தார். வடமாகாண ஆளுநர், ஆளும் மற்றும் எதிர்த்தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர், அரசு திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகளின் விடுவிப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டன.
இரண்டு தினங்களுக்கு முன்பு இருநூறு மில்லியன் ரூபாய் விசேட நிதி மன்னார் மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. கிராமிய வீதிகளை புனரமைப்பதற்காக அது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அது மட்டுமல்லாமல் மன்னார் மாவட்டத்துக்கு ரூபாய் இரண்டு பில்லியன் வழங்கப்பட்டிருக்கின்றது வீதிகள் அமைப்பதற்காக. அதிலே முக்கியமான பிரதானமான வீதிகள் அமைக்கப்பட இருக்கின்றன. பல்வேறுபட்ட திணைக்களங்களுக்கு நிதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அவற்றுக்கான அனுமதிகளும் வழங்கப்பட்டிருக்கின்றது. வனவிலங்கு திணைக்களம், அதே போல வன ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் போன்றவற்றின் பிரச்சனைகளும் கலந்தாலோசிக்கப்பட்டது. கல்வி சார்ந்த பிரச்சனைகளால் கல்வி துறையிலே காணப்படுகின்ற ஆசிரியர் பற்றாக்குறை ஏனைய விடயங்கள் தொடர்பாகவும் இந்த கூட்டத்திலே ஆராயப்பட்டது.
பாதனிய செடிகளை கட்டுப்படுத்தும் புதிய பூச்சினத்தை விடுவிக்கும் செயற்பாடு நேற்று நடைபெற்றது.
யாழ்ப்பாணம் நீர்வேலி வடக்கு பகுதியில் விவசாய திணைக்களத்தின் யாழ் மாவட்ட பிரதிபலிப்பாளர் தலைமையில் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது விவசாயிகளுக்கு தமது விவசாய நிலங்களில் காணப்படும் பாதனியத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பான விளக்கம் அளிக்கப்பட்டது.
அப்படி இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா என்ன சாப்பிடு.
பின்னர் பாதனிய செடிகளை கட்டுப்படுத்தும் புதிய பூச்சி இனத்தை விடுவிக்கும் செயற்பாடு இடம்பெற்றது.
நிகழ்வில் கண்டி கண்ணூர்வு விவசாய ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து விவசாய ஆராய்ச்சியாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் இணைந்திருந்தனர்.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கள விஜயத்தில் நேற்று ஈடுபட்டார்.
கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை வளாகத்தில் அமைந்துள்ள திறந்து வைத்து நீண்ட காலமாக இயங்காது காணப்படுகின்ற பெண் நோயியல் பிரிவை பாராளுமன்ற உறுப்பினர் இதன்போது பார்வையிட்டார்.
තියෙන්නේ එකට මේ ලේබර් රූම් එකයි වෝඩ් එකයි එකටම තියෙන්නේ.
அத்துடன் வைத்தியசாலையின் பணிப்பாளர் மற்றும் பிரதி பணிப்பாளர் உள்ளிட்டோரிடம் குறித்த பிரிவு இயங்காமை தொடர்பாக கேட்டறிந்து கொண்டார்.
போதிய அளவு வளங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் ஆளணி பற்றாக்குறை மருத்துவர்கள் எங்களுக்கு கூறினார். அந்த ஆளணி பற்றாக்குறை தரும் பட்சத்தில் பெண்கள் நோயியல் பிரிவை இயக்குவதற்கு தாங்கள் முடிவெடுத்திருப்பதாகவும் அன்றைய தினம் அவதானித்த நிமித்தமாக எதிர்வரும் காலத்தில் இது தொடர்பாக எங்களது அமைச்சர்களுக்கு இதை தெளிவுபடுத்தி அமைச்சர்களுக்கு ஊடாக அவர்களுக்கான ஆளணிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு மெம்மாலான இயன்ற உதவிகளை பெற்றுக் கொடுப்போம்.
தொடர்வது சர்வதேச செய்தி. இந்திய பொருட்களுக்கு கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பு இன்று முதல் அமுலாகிறது. எந்த அச்சுறுத்தல்களுக்கும் அடிபணிய போவதில்லை என இந்திய பிரதமர் தெரிவிப்பு.
இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்துள்ள இருபத்தி ஐந்து வீத கூடுதல் வரி விதிப்பு இன்று முதல் அமுலாகின்றது. எனினும் எந்த நெருக்கடிக்கும் பணிய மாட்டோம் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு கூடுதல் இருபத்தி ஐந்து வீத வரி விதிப்பு தொடர்பான வரைவு அறிக்கையை அமெரிக்க சுங்கம் மற்றும் உள்துறை அமைச்சு நேற்று வெளியிட்டது. ரஷ்யாவினால் அமெரிக்காவுக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்கான கொள்கையின் கீழ் இந்த வரிகள் இந்தியா மீது விதிக்கப்படுவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று நள்ளிரவு பன்னிரண்டு ஒன்றுக்கு பின்னர் கூடுதல் வரி அமுலுக்கு வரவுள்ளது. இந்த வரி விதிப்பினால் இந்தியாவில் அறுபது ஆறு வீத ஏற்றுமதி பாதிப்படையும் என சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி அமைப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் ஐம்பது வீத வரி விதிப்பு இந்தியாவின் ஏற்றுமதியை கடுமையாக பாதிக்கும் எனவும் அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. குறிப்பாக ஆடை ஏற்றுமதி, ரத்தினங்கள், நகைகள், இறால், கம்பளங்கள், தளபாடங்கள் உள்ளிட்டவற்றின் ஏற்றுமதி அறுபது தசம் இரண்டு பில்லியன் டாலர் அளவுக்கு பாதிப்புள்ளாகும் எனவும் இதனால் தொழிலாளர் சார்ந்த துறைகள் ஏற்றுமதி எழுபது வீதம் அளவுக்கு குறையும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி அமைப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கான இந்திய ஏற்றுமதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் எண்பத்தி ஆறு தசம் ஐந்து பில்லியன் டாலராக இருந்தது. தற்போதைய ஐம்பது வீத வரி விதிப்பால் நடப்பு நிதியாண்டில் இது நாற்பத்தி ஒன்பது தசம் ஆறு பில்லியன் டாலராக குறைவடையும் என சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி அமைப்பு கூறியுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவின் இந்திய ஏற்றுமதியில் மொத்தம் நாற்பத்தி மூன்று வீத சரிவு ஏற்படும் எனவும் சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி அமைப்பு தெரிவித்துள்ளது. அத்துடன் குறிப்பிடத்தக்க அளவுக்கு வேலை இழப்பும் ஏற்படும் எனவும் இது இந்தியாவின் வேலைவாய்ப்பு சந்தையில் தீவிரமான சவாலை ஏற்படுத்தும் எனவும் சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி அமைப்பு கூறியுள்ளது.
ஒட்டுமொத்த அளவின் இவற்றின் தாக்கம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை ஆறு தசம் ஐந்து வீதத்திலிருந்து ஐந்து தசம் ஆறு வீதமாக சரிவடைய செய்யும் எனவும் சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி அமைப்பு தெரிவித்துள்ளது. இதனிடையே எந்தவித நெருக்கடிகளுக்கும் இந்தியா அடிபணியாது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். குறு சிறு நிறுவனங்கள் விவசாயிகள் பாதுகாப்பதில் உறுதியுடன் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு தடையாக எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அதற்கு அடிபணியப் போவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி நிறைவேற்றி வருகிறது. தொடர்ந்து நியூஸ் ஃபர்ஸ்டோடு இணைந்திருங்கள். வணக்கம்.